வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் ஸ்ரீசைலம். ஒருபதும் இருபது மறுபது முடனரு முனர் உற இருபத முளநாடி உருகிட முழுமதி தழலென ஒளித்திகழ் வெளியொடு ஒளிபெற விரவாதே. தெருவினில் மரமென எவரொடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயிரொடு சில வகை பணியாரம் பருகிடும் பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பிடியொடு களிறுகள் நடையிட கலைத்திரள் பிணையமர் திருமலை பெருமாளே. தெருவினில் மரமென எவரோடு முறை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. பிணையமர் திருமலை பெருமாளே.